செருப்பை கழட்டி போட்டாங்க.
ஓ பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அழகாக இருக்குது வயல் நிலங்கள், வயல் வயல் சார்ந்த அழகாக இருக்குது. எல்லாமே பச்சை பசலன்னு காட்சி அளிக்குது. தண்ணி ஓடுது வடிவா. தண்ணி சத்தத்தை கேட்கறதுக்கு ஒரு அழகான இதாக இருக்குது, இதை மாதிரி. நம்ம இன்ஷால்லா இன்னொரு நாளைக்கு வரணும் மாமா, வந்து இதுக்கண்டே வந்து எடுக்கணும்.
ஓ வந்து இந்த பாடிக்கு நம்ம கல்யாணம் முடிக்கிற பொம்பளையை கொண்டாந்து வச்சிருந்து சரியா?
ரைட். இப்போ விஷயம் என்னென்னா, நான் நீண்ட நாளாக எதிர்பார்த்துருந்தேன் இப்படி நம்ம நீங்கள் கூப்பிடு, நீங்களும் கூப்பிடுற ஆ
ஓ உங்களோட கனவு இன்றைக்கு நனவாக இருக்கு என்ன? நீண்ட நாளாக நீங்கள் எதிர்பார்த்த கனவு.
ஓ எதிர்பார்த்துருந்தேன் இப்படி நம்ம வயலுக்குள்ளே இப்படி வரணும். இப்படி எனக்கு கடும் விருப்பம், இப்படியான இயற்கை நிறைந்த வயல் அப்படி இடங்களுக்கு போகணுமென்றது கடும் விருப்பம். ஆனால் இருந்தும் சில வேலைகள் அப்படி என்றதால கொஞ்சம் விடுபட்டு அப்படியோ விடுபட்டு நீங்கள் கூப்பிட்றா வாங்க வாங்க எப்போ என்றாலும் பிரச்சனை இல்லை வாங்கன்னு கூப்பிட்றதான். நான் தானே அதுக்கு கொஞ்சம் இடம் கொடுக்காமலுக்கு.
ஏண்டா உங்களுக்கு அந்த அளவுக்கு அங்கே அங்கே இது இப்போ பத்து ரூபாவும் பணம் இல்லாமல் தான் நீங்கள் வாரீங்க, இப்போ வருமானம் இல்லாமல் தானே வாரீங்க. அப்போ அங்கே அப்படியே இருக்குது. அங்கே கடையிலேயே உள்ள காசு வரக்கூட இங்கே இதை பார்ப்பீங்க, அதான் பார்ப்பீங்க.
அப்போ நீ அப்படி என்ன கொலை இல்லை காலம் நேரம் இடம் கொடுக்கணுமே அல்ஹம்துலில்லாஹ்னு சொல்லி.
என்ன காலம் நேரம் எடுத்து உங்களுக்கு இந்த கூட ஆயுள்ள ஒரு ஒரு நாள் காலம் நேரம் கொடுக்குறியா?
ஆ மாமாட்ட இன்னொன்று கேட்கணும். இது என்ன இந்த பிச்சு போட்டது என்ன மாமா?
அதுதான் இந்த பண்டி வெள்ளாமன்னு சொல்கிறது.
எது
இங்கே வாங்க காட்டு.
இந்த பிச்சு போட்டது என்ன?
ஓ பிச்சு போட்டால் பண்டி வெள்ளாமை.
ஆ இது ஆ ஆ ஆ ஆ ஆ
ஆ அது பண்டி வெள்ளாமை. ஆ அதில் அதில் பேர் பண்டி வெள்ளாமை.
வழுக்குதாவா?
செயல்படாது தம்பி.
இல்லை செருப்பு இல்லை, செருப்பு இல்லை. நான் அப்படி காலை ஏதாவது வைக்கிறேன். சரி சரி வைக்கிறேன்.
என்ன
ஆ
என்ன பண்டி வெள்ளாமை இது.
ஆ இது ஆ ஆ
ஓ இதைத்தான் பண்டி வெள்ளாமை சொல்கிறது. அது அங்கே உற்பத்தி ஆனால்
பஞ்சு பண்டி எல்லாம் மாட்டாது எப்படி மாமா மதிக்கிறேன்? இந்த மஞ்சள் இது போல ஆ
ஓ என்ன என்ன இருக்குது இந்த கூர்? இந்த வெள்ளாமர கருதையும் பாருங்க, இது இதில் கருதையும் பாருங்க எப்படி கண்டு.
ஆ ஆ ரைட் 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 ஓமனே.
சரியா?
ஆ ஆ இது வந்து சிவப்பா அந்த இதாக இருக்குது.
இது பண்டி வெள்ளாமை. ஓ சிவ சிவப்பாக இருக்குது.
இதில் ஒன்றுமே இல்லை.
இதில் ஒன்றும் இல்லை. இது இந்த இந்த வெள்ளாமை இப்படி இருந்து இப்போ இதை பிடுங்கி எடுக்கலைன்னு சொன்னால் இப்படி இருந்தால் போல் இப்போ அடுத்த இடம் போகிறதுக்கு நாம் செய்ய போகக்கூட இதில் இப்போ இதில் நூறு நெல் இருந்தால் அந்த நூறு நெல் இந்த வயலில் விழுந்து கிடக்கும்.
ம் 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 ஆ ஆ ஆ ஆ
அப்போ இதை இப்போ ஒரு மரமாக இருக்கல, அடுத்தது முளை கூட பல மரங்களும் பல இது மூலமாக வரும்.
ஆ ஆ அப்போ நம்ம இதை புரிஞ்சு எடுக்கிறதெல்லாம் அப்படி தடுக்கப்படுது நம்ம.
இது ஓ வெள்ளாமை இந்த இந்த வெள்ளாமையை ஓ வெள்ளாமரை கருவத்துன்றதானே இது.
ஆ ஆ ஆ அண்ணா அண்ணாமிக்கு நீங்கள் சொல்கிற மாதிரி. ம். ஆ அப்படின்னு.
வெள்ளாமரை கருவத்துன்றது சாமான் தானே இது.
ஆ அறுபத்தி ரெண்டா இது இருந்தால் என்ன பிரச்சனை, என்ன என்ன செய்யும்?
இது இது இருந்தால் வெள்ளாமையை அப்படி இருக்கிற இடத்துல அப்படி வெள்ளாமையை இதாகும். இந்த குட்டி நட்டி அடிக்க விட மாட்டாரு.
ஆ அதாவது இதில் உற்பத்தி கூடும், இதில் உற்பத்தி குறைஞ்சி அதில் இதை குறைக்கும், அப்படி அந்த இதில் வளர்ச்சி கூடும் என்ன?
இதில் உற்பத்தி கூடும். இது ஓ ஓ இதில் ஓ இதில் உற்பத்தி கூடினா அப்போ அது திரும்ப அடுத்த தரம் இந்த வெள்ளாமையை நாசமாக்க போடும்.
ஆ ஆ ஆ ஆ அப்போ பண்டி வெள்ளாமாண்டா இதுவாம நம்ம சாப்பிட்றதுக்கு எடுக்கிற இல்லையா? அது எடுக்கிறல.
இது சாப்பிட்றதுக்கு எடுக்கல. ஆனால் இதே இந்த சிங்களாக்கள் சிங்களாக்கள் எடுக்குது.
ஓ ஆ ஆ இது எல்லாமே என்ன?
ஓ இந்த வெள்ளாமையை சிங்களாக்கள்.
அது இப்போ வளமை நம்ம அரிசி நெல் இருக்கிற மாதிரி இருக்குதான் இல்லையா?
இதில் இதில் நெல் இருக்கு, நெல் அரிசி இது முத்தி விளைஞ்சான்னு ஒன்று நினைக்கிறேன்.
ஆ
இது கொட்டு ஒன்று.
ஆ ஆ ஆ
ஆனால் இது எப்படின்னா அந்த பழைய ஆட்கள் அந்த ஆதி காலத்தில் உள்ள மனிதர்கள் சில அந்த மக்களுக்கு இந்த சதிமானம் செய்வாங்கன்னு இந்த சூனியம் என்று சொல்லி ஒன்று இருக்கானு கேள்விப்படிக்கணும்.
ஆ ம் ம் ஆ அப்படி அப்படி ஆ ஆ
அந்த சூனியத்துக்கு இதில் அரிசி எடுப்பாங்க.
ஆ அப்படி எடுக்கிறேனே.
ஓ இதில் அரிசி எடுத்து அதுகளை செஞ்சு கொடுத்து மக்களை மடுத்து அவங்கள அநியாயத்துக்குள்ள உள்ளாக்கி
ம் ஆ ஆனால் நான் என்ன கேட்க வரேன் என்னன்னு சொல்லிச்சேன்னா, இந்த வெள்ளை இந்த அரிசியில் வந்து இந்த பண்டி வெள்ளாமைன்ற இதில் வந்து வளமை நம்மளோட அரிசி இருக்கிற மாதிரி இருக்கும், இருக்கிற மாதிரி இருக்கும்.
அரிசிக்கு மாதிரி இருக்குமா
ஆனால் இது வந்து நம்ம சாப்பிட்றதுக்கு எடுக்கல.
சாப்பிட்றதுக்கு எடுக்கல. இதை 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 சாப்பிட்றதுக்கு எடுக்கல.
ஆ அப்படி ஆ ஆ ஆ ஆ அப்படின்னு அது சரி, அப்படியும் இருக்கு.
ஆ இதை சாப்பிட்றதுக்கு எடுக்கல. ஓ ஓ அதான் இந்த பண்டி இல்லாமல் தான் இந்த சொல்கிறேன்.
ம் சரி, அதாவது சாப்பிட்றதுக்கும் வந்து இல்லை.
ஓ
ரைட் ரைட் ரைட்.
இதான் நம்மளோட பாடி.
வாடி அது சரி. மாசா சரிங்க.
பாய் போ பாய்
இப்படியான இடங்கள்ல வந்து சமைச்சு சாப்பிட்டு அப்படி இருந்து அழகாக இருக்கிறது உண்மையிலேயே ஒரு மனசுக்கு இதமான உணர்வுகளை தரக்கூடிய இடங்கள் தான் இதெல்லாம்.
பாய் கொண்டு வந்த நான் மெட்ரஸ் எல்லாம் கொண்டாந்து போட்டு வச்சிருந்தேன். அப்போ மெட்ரஸ் போட்டுருந்தேன். ஆள் ஒரு ஆள் வந்து பார்த்து போட்டு என்ன செய்கிறார், படுத்து பார்த்துக்கிறார். கொஞ்சம் நல்ல போல் இருந்துச்சு. அப்போ அதை தலையில வச்சு கொண்டு அப்படி அவர் எடுத்து போயிட்டார். கரா புறவு படம் கராங்கோயில் கிடக்கான்.
இப்போ என்ன விஷயம் சொல்லிக்கிறேன்னா, நான் எடுக்கிற வீடியோவை இதை ஃபேஸ்புக்கில் அப்லோட் பண்ண பார்க்குறேன். இப்போ நாலு பேர் பார்ப்பாங்க இந்த வீடியோ. இது மாமாவுக்கு எந்த விதமான பிரச்சனையும் இல்லையா?
என்ன என்ன பிரச்சனை இருக்கு?
இல்லை இருந்தும் இதை நம்ம ஒரு நான் எடுக்கிறது வந்து எப்படின்னு சொல்லிச்சேன்னா, இது ஒரு ஆவணமாக நான் உங்களை வந்து ஒரு நினைவாக மதத்திரிக்கு இன்ஷா அல்லாஹ் அப்படி ஒரு இது பண்ண ஒரு ஞாபகமாக எடுத்து பார்க்கலாம், ஒரு நினைவாக இருக்கும் என்று போகாத நான் எடுத்தது.
ம் ம் ஓம் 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 ஆ இன்ஷா அல்லா.
வேற இன்ஷா அல்லாஹ் இப்போ நான் இருக்கிறேனோ எடுக்கிறேன் நான் இருக்கிறேனோ இல்லை நீங்கள் சரியா?
நீங்கள் என்ன பொறி கொடுக்க மாட்டேல, என்ன பொறி கொடுக்க மாட்டேல.
அப்போ அதால் இந்த வீடியோ வந்து சில நேரம் ஃபேஸ்புக்கில் அப்படி போட்டு நாலு பேர் பார்க்கணுன்றதுக்காக வேண்டி போட்டேன்னு சொல்லிச்சேன். உங்களுக்கு எந்த விதமான ஆட்சேபனையும் இல்லையே என்று கேட்குறேன்.
எனக்கு என்ன ஆட்சேபம்?
ஓ கேட்குறேன்.
நான் என்ன ஒரு களவு செய்யலை, போய் செய்யலை.
ஓ ஏன்டா நிறைய விஷயங்கள் அறிஞ்சோண்ட உங்கள்ட்ட வந்து இந்த பண்டி வெள்ளாமை சம்மந்தமான இது அறிஞ்சோண்ட நிறைய விஷயங்கள் உண்மையிலேயே பார்க்கறதுக்கு மனசுக்கு இதை மாறுத அழகாக இருக்குது. ஏன்டா இதை உண்மையிலேயே அந்த இயற்கையான விஷயங்களை உணரக்கூடியவன், மற்றது அந்த அது சம்மந்தமான யோசிக்கக்கூடிய ஆட்களுக்கு உண்மையிலேயே மனசுக்கு ரிலாக்ஸ் ஆறுதலாக இருக்கும்.
ஓ
மற்றது இன்னொரு விஷயம் என்னென்னு சொல்லிச்சேன்னா, நிறைய கடன் பிரச்சனை, டென்ஷன், அது இது மனுஷன் இப்போ ஆயிரத்தெட்டு பிரச்சனையிலையும் ஆயிரத்தெட்டு நோய் நோயிலையும் இதுலையும் இருக்கிறான்.
ம்
அப்படி என்ன போல இப்படியான இடங்களுக்கு வந்து உண்மையிலே போகல மனசுக்கு அது ஒரு ஆறுதலை தரக்கூடிய விஷயம்.
எனக்கு கவலை வந்தா நான் முஞ்ச எது?
அல்ஹம்துலில்லாஹ். மற்றது என்ன ஆகிறது என்ன மாமா என்ன ஆகிறது பார்ப்போம். என்ன ஆகிறது இது என்னது?
ஆ ஆ இது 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 இந்த இது ஒரு புள்ளினம். இது இது இதில் வேறு இதில் இந்த தும்பு காட்டுக்கோரு.
ஆ புள்ளி பேர் என்ன தெரியால? ஆ இது என்ன தும்பல் வரு.
ஓ தும்பு காட்டுக்கோருன்னு சொல்கிற இது இது ஒரு இனமான புல்.
ஆ ஆ ம் ம் அப்படி.
இது ஓ
ம் அதுவும் ஒரு தும்பு காட்டு மாயா அப்படி ஒரு அந்த தும்பு தடி ஒலிக்கல.
அண்ணா அறிக்கை அண்ணா இப்படி கூட்டி புடியுங்களே, இப்படி கூட்டி புடியுங்களே.
ஓ ஓ அப்படி.
ஆ இப்போ இப்போ தும்புக்காடு போல இருக்கா இல்லையா?
ம் அப்படி தும்பு ஓமண்ணே.
இதைத்தான் சொல்கிறது. இதுக்கு தான் உங்கள்கிட்ட நாங்கள் சொல்கிறோம்னு சொன்னால் நீங்கள் எங்களோட சேருங்க வாங்கடிச்சு சொல்லி.
அது சரி.
அப்போ நீ உங்களை கூப்பிட்டோன்னு சொல்லுங்கன்னு சொன்னால் அப்போ இது தும்புக்காட்டு புல் சொன்னா இது என்ன சரி மாமன்?
ஆ ம்
இது வந்து பாடியை கூட்டுற சாமான், பாடியை கூட்டுற சாமான் தான் இது.
அது சரி. என்ன இல்லை இல்லை மாமா, என்னன்னு சொல்லிக்கேன்னா உண்மையிலே உண்மையிலே நிறைய விஷயங்கள் உண்மையிலே அந்த தும்பு காட்டுற வடிவ வடிவத்துக்கு இருக்கு, அழகா இருக்கு உண்மையிலே பார்க்குறதுக்கு ஒரு அழகா இருக்கு.
இதெல்லாம் நீங்கள் காசை வந்து படிக்க வேண்டிய சாமான். பார்த்தீங்களா எப்படி கண்டி? ஆ ஆ
ஆனால் அந்த அந்த நீங்கள் சொல்கிற மாதிரி அந்த வசனம் வந்து தும்பு காட்டு மாதிரியே இருக்கு. அந்த அதுக்கேற்ற மாதிரி அதனால தடிப்பு மாதிரி இருக்கல, கொட்டினு கொட்டினும் இல்லை, அந்த கொட்டினும் கொட்டினும் இல்லை, தடிப்பு மாதிரி.
இருக்கு. ஓ சரி பாருங்க, கொட்டி எப்படி கூட்டுற?
ம்
கொட்டிடணும், தேஞ்சாதான் கொட்டிடணும். கூட்டு கூட்டி கூட்டி போகக்கூட தேஞ்சாதான் கொட்டிடும்.
கொட்டினும் உண்மை.
கடைசியில் கம்பி இருக்கும், தும்பு கடிக்க மாட்டேன்,
நான் என்ன பாருங்க, நான் கசக்குறேன் அப்படி அந்த கொட்டினும் வேறு இல்லை.
வரமாட்டேன்.
அதான் சரி.
ஆனால் நீங்கள் கல்வி கட்டிருப்பீர்கள், ஆனால் இந்த கல்வியால் நீங்கள் கட்டிக்க மாட்டீங்க.
இல்லை இல்லை உண்மை அது எல்லாருக்கும் இப்படி தானம்மா. இறைவன் எல்லாருக்கும் எல்லா இதையும் கொடுக்குறல.
ஆ
இப்போ எனக்கு இப்போ டெய்லரிங் சம்மந்தமான விஷயங்கள் அனுபவம் இருக்குன்னு சொல்லி சொன்னால் இன்னொருத்தர் கோடாய் சம்மந்தமான மரம் சம்மந்தமான அனுபவங்கள் இருக்கும். அது மாதிரி உங்களுக்கு வயல் சம்மந்தமான இது இருக்கும். அப்படி ஒரு ஓ ஒருத்தருக்கு மல்லா
எனக்கு அந்த டெய்லி சம்மந்தமான அனுபவம் இல்லை. என்ன நீங்கள் இந்த சீலையாளம் அந்த தொங்கல் வெட்டுக்கணும், நான் நடுவில் வெட்டிடுவேன்.
ஓ அப்படி அது மாதிரி கொஞ்சம் கொஞ்சம் இப்படி தானே. இப்போ ஒரு ஆளுக்கு தெரிஞ்ச மாதிரி அந்த சில விஷயங்களை வந்து இப்போ உங்கள்கிட்ட படிக்க வேண்டிய விஷயம் என்ன கிட்ட இருக்கு, என்ன கிட்ட படிக்க அப்படி தானே. ஒருத்தருக்கு நல்லா இதெல்லாம் ஒருத்தர் ஒரு சேவையை வச்சு தான் ஒருத்தரை படைச்சிருக்கான்.
ஆ
நம்ம சங்கிலி தொடர்ல உணவு.
அப்படியே வாங்கல, இப்படி மேலே போவோம் வாங்கல.
ஓ போம் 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 போம்.
ஒரு கம்பவுண்டு வேணுமா உங்களுக்கு? குண்டு கொண்டு ஒரு குண்டு கோல் எடுத்துக்கணும்.
இல்லை இல்லை ஒன்றும் தேவை ஒன்றும் தேவை. நான் அது அது நான் மிஸ் ஆகி கொஞ்சம் காலை வச்சுட்டேன், எனக்கு கொஞ்சம் வலிக்கும், வேறு மற்ற மாதிரி ஒன்றும் இல்லை.
ஆ மிஸ் ஆகாமல் சரியா வாங்க.
உண்மையிலே பாருங்க, இந்த வெள்ளாமையில் ஒரு சின்ன நீர்த்துளி போல இருக்கு. அதை கொஞ்சம் சும்மா பார்ப்போம். உண்மையில அழகாக இருக்காது சா எப்படின்னு பாருங்கம்மா. அதில் இதை ரசிக்கக்கூடிய ஒன்று தமிழுங்க. எப்படி
அது என்னன்னு நினைக்கிறேன் இல்லைங்க.
மலைத்துளியானே.
ஆ இது இந்த ஒரு அந்த அந்த தங்கத்துக்கு பாவிக்கிற ஒரு ரசம் போல் இருக்கா இல்லையா?
ம் உண்மைக்கு அழகாக இருக்கு. உண்மையிலே எப்படி இருக்கு அது ரசிக்கணும்.
எப்படி?
ம் அழகாக இருக்கு.
ஆ
அந்த அதாவது அந்த தாமரை மேல் இருக்கிற அந்த நீர்த்துளின்னு சொல்லுவாங்க, அதே மாதிரி அந்த பட்டும் படாமல் இருக்கு.
ஓ தாமரை தடாகத்தில்,
ம்
தாமரை தடாகத்தில் தங்கியிருக்கும் மாதாவே.
பட்டும் படாமல் அழகாக இருக்கு. நான் போ இப்படி நம்ம ஒரு வீடியோ எடுக்கணும் என்று நினைச்சதா நான். ஆனால் விஷயம் என்ன, இன்றைக்கு இப்படி நடக்கும் இப்படி எடுக்கணும் என்றதை நான் எதிர்பார்க்கவும் இல்லை, இது பண்ணியும் இல்லை. இன்றைக்கி அதுக்கேற்ற மாதிரி வந்துக்கலாம், பிரச்சனை இல்லை. ஏதோ எதிர்பார்க்காம நடக்கிறதா அது கொஞ்சம் நல்லா இருக்கும். அல்ஹம்துலில்லாஹ்.
இந்த பட்டையில் பாருங்கோ, எங்கேயாவது பொதுவில் விரட்டிகள் தெரியுதுன்னு பாருங்க பார்ப்போம்.
ஏன்னா இரண்டு
மாமாட காணி எதண்டு பார்க்குறதுக்கு அந்த அண்ணா பாருங்க, அந்த விரட்டி எப்படி லைன் போகுது, அந்த விரட்டி அப்படி வரு, அதில் அங்கே
ஓ நான் அதை கேட்பேன். இந்த உங்களோட காணி இல்லை எது மாமா விரட்டி என்னது இந்த படங்கு படங்கு ஓடிக்கிற வெள்ளை ஆ பாயில பேக் படிக்கிறது.
அண்ணா இன்னும் அந்த விரட்டி இன்னும் படங்கு அந்த ரோட்டு என்ன விரட்டி என்ன விரட்டி ரெண்டு கீட்டு ஆறு பேர்.
ஆ ஆ இந்த வெள்ளை படங்கு ஓடிக்கிறேனே. ஆ ஒலிக்கிறது படிக்குது. ஆ பொழுது இதை இப்போ இந்த வீடியோ வந்து வீட்டையும் காட்டணும், காட்டி வீட்டை காட்டணும். இப்படி தான் போன மாமாவோட.
வீட்டை காட்டினா சில நேரம் நாளைக்கு அவருக்கு தெரியாமல் என்ன கொண்டு காட்டுவோம். நானும் அதை பார்க்க படிக்கண்டு வந்து நீங்கள் முறை ஆயிரத்தி வந்து கேட்பீங்க.
இல்லை, இந்த இடங்களுக்கு சமைச்சு சாப்பிடணும் வரணும் என்றதை எல்லாரும் எதிர்பார்க்குற நல்ல அல்ஹம்துலில்லாஹ். வருவோம் இன்ஷா அல்லாஹ் ஒரு நாளைக்கு வருவோம் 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 இன்ஷா அல்லாஹ் இன்ஷா அல்லாஹ்.
அது நீங்கள் வரல, சமைச்சு சாப்பிட வரல. நான் எத்தனை நாள் உங்களை கூப்பிடுனேன், நான் கூப்பிட நீங்கள் வரலையே.
கூப்பிடுவோம் மாமா, கூப்பிட்டான்
சாப்பிடுவோம் வாங்க.
கூப்பிட்றான். இன்றைக்கு நாள் பிரச்சனை எடுங்க போவோம் மண்ணுவில் தென்னா, இன்றைக்கு நாள் பிரச்சனை எடுங்க போவோம் மண்ணில் வயலுக்கு.
ஆ ஓ
நான் தானே பாப்பா மாமா பாப்பா பாப்பா. இது உண்மையிலே எல்லாம் கை உண்மையில் இறைவன் நாட்டம் மாமா.
ம்
இன்றைக்கு எதிர்பாரா எதிர்பார்க்கவே இல்லை தான், எதிர்பார்க்கவே இல்லை, எதிர்பார்க்க எல்லாம் இறைவன் நாட்டம் விதமாக இப்படி வரணும்.
ம்
இந்தி
இது நான் என்ன செய்யறேன், இந்த மலையை கொண்டு வந்து ஓ இதுக்கு இது இது நான் காட்டிலிருந்து கொண்டாந்து போட்டு ஏண்டா வேலஞ்சின் போகக்கூட சவுப்பு ஒன்று ஏற்பாட்டா நான் இப்படி இருந்து கொஞ்ச நேரம் களையாடுறேன், கொஞ்சம் தண்ணியை குடிக்கிறேன், சாப்பிட்றாலும் மலையிலிருந்து சாப்பிட்றேன்.
இது சரியான சரியான கல் உண்டு என்ன ஆ இருக்கிறதுக்கு என்ன? ஆ ஆ
நான்
உண்மைக்கு நீங்கள் கொண்டாந்து போட்டா மாமா இல்லை என்ன மாதிரி?
இல்லை இல்லை உண்மையாக கொண்டாந்து போட்டு காணிக்குள்ளே இப்படி டோசர் போடக்குள்ளே இந்த காணிக்குள்ளே புதஞ்சு போயிருந்துச்சு இது.
ஆ ஆ ஆ
அப்போ இந்த மிஷினால் உழவ கூட இந்த இதெல்லாம் தட்டுப்பட்டுச்சு.
ஆ
அப்போ இந்த கலப்பை கலப்பையால் போட்டு வெட்டி பாடுறான்னு கண்டிப்பாக அது மேலே எடுத்து அப்போ டாக்காண்ணே கொண்டாந்து உடனே
அப்படி கொண்டு வந்து போட்டு ஆ அது அவர் வயலுக்குள்ளேயும் இல்லை இவர் வயலுக்குள்ளேயும் இல்லை, அது நடுவில் இருக்கு.
நடு பண்ணுறவங்களுக்கு வந்து சாப்பிட்றேன்.
நடுவில் அழகாக இருக்கிறதுக்கு நம்ம சாப்பிட்றதுக்கும் இருக்கிறதுக்கும் ஒரு வேலையை செஞ்சு விட இடம் பாடுறதுக்கு ஆ இருக்கிறதுக்கு வேண்டாம்.
இப்போ மரம் போத்துன்னு சவுப்பு வந்தால் அப்படி தீக்கி
அந்த வரம்பில் இருக்க இல்லாத இடம் இருந்தது.
ஆ அப்போ இது வந்து ஈக்கி
அது உங்களோட சிந்தனைகள் உங்களோட நோக்கங்கள் எல்லாம் வேறு. அது நீ ஒருத்தர் புரிஞ்சு கொள்கிற விதங்கள் தானே வேறு.
இந்த சி மக்கள் புரியுறதான பிரச்சனையாக இருக்கு.
ம் ஐயோ அல்ஹம்துலில்லாஹ்.
இதெல்லாம் பாட்டு பாட்டு இதெல்லாம் இதெல்லாம் பாட்டு.
ம் இப்போ அந்த கல்லை நீங்கள் உங்களோட மறுமைக்கு பிறகும் மருத்துவ ஒன்று இருக்கு எல்லாருக்கும்.
ஆ
ஆனால் அப்படி அந்த மறுமைக்கு பிறகும் இந்த கல்லில் உட்காரக்கூடிய ஆட்கள் இருக்காங்க இல்லைண்டு இல்லையே.
இருக்கிறாங்க இருக்கிறாங்க.
ஓ இந்த கல்லை தூக்கி அங்கே இங்கே போடணுமென்ட்டு ஒரு எண்ணம் மட்டும் இல்லையே, என்ற அவசியம் இல்லையே.
அப்படி போட மாட்டாங்க. இன்னொரு வேலை செய்வாங்க.
ம்
என்னன்னு சொல்லி சொன்னால் இந்த கல்லை என்ன செய்வாங்கன்னு சொல்லி சொன்னால் மண்ணை போட்டு மூடு பார்ப்பாங்க, மூட பார்ப்பாங்க.
ம் ஆ அப்படி என்ன என்னது போடுவாங்க.
அப்படி என்னதுக்கு இந்த கல் சொல்லி ஓ மூட பார்ப்பாங்க வச்சு.
இல்லை இல்லை முடுறதுக்கு சான்ஸ் இல்லை. ஏன்டா அது தேவை உண்டு இல்லையே மாமா.
ஆ
ஏன்டா தேவை உண்டு இல்லை. ஆனால் உண்மையிலே நிறைய பேர் என்ன பாடுறதுக்குரிய நல்ல இடம் அது.
ஆ
அப்படின்னாக்கா அந்த நன்மையும் கிடைக்கும் அல்ஹம்துலில்லாஹ்.
ஆ அல்ஹம்துலில்லாஹ். நாம் எதையும் ஏனதான்.
அந்த வ இந்த வரம்பு கட்டில் நடக்கிறதுக்கும் ஒரு பயிற்சி இருக்குல்வா, அதாவது அந்த ஒரு அனுபவம் ஒன்று வேணும்.
ஓ ஓ ஓ
இப்போ நான் அடுத்தடிய விறக்கொலையே கால் வலிக்கு விழுந்துட்டேனே, சரிக்கு விழுந்துட்டேன், நல்லா விழலை, கையை குத்திட்டேனா.
ம் அதே வழி அதே வழியால் நானும் வந்தேன், அதே வழியால் நானும் வந்தேன்.
ஆ ஆ வயல் மேலே வயல் செய்கிறது ஒரு இன்ட்ரெஸ்டான ஒரு அழகான தொழில் தான்.
அது அல்லாட ரிசிக்கு ரிசிக்கு மணி அல்லாடு அல்லாடு.
ம் ம் அஸ்ஸலாமு அலைக்கும்.
என்ன போட்டுற?
வார மாசம் தான்.
நான் நாளை அன்னைக்கு விட்ட முடியும். கேட்டாங்களே இன்னும் கேட்ட கிளப்பி வச்சுவாங்களா?
சரியா? இந்த மாதிரியா
என்னதுக்கு கொஞ்சம் இவ்வளோ தண்ணி யாருக்கு சருவங்க இருக்க போகுது?
தண்ணி ஆற்றுல அப்படி வருது,
யாருக்கு சர்வம் ஆகிய போகுது. அதே மருமகன்.
கரைச்சி தான் வருது. ஆற்றுல அப்படி தண்ணி வருது, அப்படி தண்ணி வருது.
இல்லை மணிமான், ஆ ஆற்றுல அப்படி தண்ணி வருது, மயிலானோட விளங்கி போயிட்டு நாண்டெல்லாம் சொன்னானுங்க, மயிலானோட சாகுது சாகுதான்னு சொன்னாங்க.
ஓ, என்ன வாடு வாட்டானு.
இன்னமும் சாகுதாடா உங்களுக்கு அரபா நாசம் வந்து போயார். அளவுக்கு தண்ணி எடுத்த அளவு கொண்டு வாங்கண்டா. என்னடா
மாமாடா வெளில வந்து அந்த படங்கோட இருந்து இது இது போலாமே.
இந்த இந்த வாய்க்கால் காட்டி இப்படி போய் அப்படி பண்ணாக்கிறவங்க அண்ணா ஒரு சைக்கிள் ஓட்டிக்கு அந்த சைக்கிள் எடுத்துக்கொண்டு போனா சரி.
ஆ ஆ ரைட் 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 அப்படி என்ன?
ஓ
ஆ ரைட், அண்ணா வருது.
ஓ அப்படி வந்தால் அந்த சைக்கிள் எடுத்துக்கணும் அப்படி அப்படி போனோம்டா சரி.
ம் இது அப்படி போய் அப்படியே நெருப்பத்தில் ஏறுது.
ஓ ரெண்டு கிட்டு
ம் ம் இதை இப்போ எத்தனை இவ்வளோ எவ்வளோ மாமா எத்தனை ஏக்கர்?
இது எத்தனை ஏக்கர் இருக்குன்னு சொல்கிறேன்?
நீ எனக்கு ஏக்கர் கணக்கு தெரியாமா? நான் உங்கள்கிட்ட கேட்குறேன் நான். சரியா?
அது ரெண்டரை ஏக்கர்.
இவ்வளோ ரெண்டு ஏக்கர் மாசம் இல்லை. ஆ இவ்வளோ சரியா ரெண்டு ஏக்கர் என்ன?
ஓ
வேறு கூடையும் இல்லை வரையும் இல்லை. சரி ரெண்டு ஏக்கர்.
ரெண்டரை ஏக்கர்.
ம்
ஒரு அஞ்சு பத்து பாகம் கூடி இருந்தாலும் குறை குறையும்.
குறைய மாட்டேன். அந்த ஏக்கர் என்ற கணக்கு எனக்கு அந்த எவ்வளோ சுற்றளவு அகலம் எவ்வளோ எத்தனை அடி நீளம் எத்தனை அடின்றது அந்த சரியா பார்ப்போம். உங்கள்கிட்ட அங்கே நீங்கள் சொல்கிறேன்.
அதுக்கு அந்த ஆயிரத்தி அறநூறு அடி என்ன கொண்டு இருக்கு, அது கணக்கு கொண்டு இருக்கு.
ஆ அப்படிண்ணே.
நாலாயிரம் நாலாயிரம் மீட்டர் ஸ்கொயர் வந்து ஒரு ஏக்கர்.
ஆ நாலாயிரம் மீட்டர் நீளம். ஆ அகலம் அகலம் நீளம் அப்படியா?
நாலாயிரம் மீட்டர் ஸ்கொயர் மீட்டர் வர்க்கம். ஓ ஓ ஓ இப்போ உதாரணத்துக்கு அப்போ நானூறு மீட்டரும் பத்து மீட்டரும் இருந்தால் ஒரு ஏக்கர் வரும்.
ஆ அப்படி. ஆ ஆ அப்படி.
ஆ அப்போ அதை பிரி என்ன எந்த இருந்த வெள்ளாமை எல்லாத்தையும் போட்டோ பிடிச்சி பிடிச்சி எடுக்கிறீர்கள். ஒரிஜினல் உடனே கொடுக்க போகிறது எனக்கு தெரியாது. கூட வந்து போட்டு எனக்கு புளி வெட்ட போகிற போலாம் விளக்குது. நான் இதோட வெள்ளாமை வச்சு எடுத்து விட்டுவ போகிறேன் இருக்கு.
பாப்பா நாங்கள் உங்களோட வெள்ளாம மட்டும் இல்லை, நாங்கள் இருக்கிற இயற்கையான சீனியல் எடுக்கிறோம்.
ஆ நீங்கள் எந்தக்குள்ளா நான் இயற்கை எடுக்க வந்தேன். நீங்கள் எவ்வளவு இடம் இல்லாமல் இருக்கு இயற்கை எடுக்கிறதுக்கு எந்தக்குள்ளா வந்தீங்க?
நீங்கள் நீங்கள் அடிக்கிற ஜோக்குள்ள சரி வீடியோ எடுக்க மேலா இல்லை இல்லை. சரி மாமா என்ன போவோமா இப்போ?
ஓ நான் போவேன் மரா என்ன இது இப்போ நான் போவோம்.
ஆ ஆ இப்போ மாமாட்ட இன்னும் ஒரு டவுட் நான் கேட்க முடியுது.
அப்போ நீங்கள் எல்லாம்
என்னடா இப்போ எல்லா காணிலையும் வந்து பார்க்கல அநேகமாக நான் நான் பார்த்ததில்ல, பெருசாக கண்ணு கட்டி தூரத்தில் நான் இடைக்கு எரிக்குதான் வெள்ளை வெள்ளையாக இருக்குதான்.
என்ன சொல்லுங்க. ஓம் ஓம் ஓம்
ஆனால் உங்களோட காணிக்கு மட்டும் இந்த வெள்ளை வெள்ளை படங்குகள் இப்படி அந்த வயலை பேக்கில் இப்படி வளக்கி அந்த எல்லை எல்லைகளுக்கு தொங்க குடிக்கல இருக்குதான்.
தொங்க தொங்க விட்டீங்களே எனக்கு கேட்குறீங்க.
நான் தூரங்களுக்கு இருக்குதான் சில இடங்களில்.
ஓ
ஆனால் அது ஏன் என்னத்துக்கா என்ன காரணமாக இருக்கலாம்?
இது முதலாவது என்னன்னு சொன்ன மருமான், இந்த வெரைட்டியை நாம் இது இதில் பேர் சொல்கிற வெரைட்டி கண் வெரைட்டின்னு சொல்கிறேன்.
ஓ ஆ விரட்டி விரட்டி. ஆ எப்படி கண் விரட்டி.
கண் வெரைட்டி என்று சொல்கிறேன். கண் வெரைட்டின்னு சொல்கிறேன். இது என்னன்னு சொன்னால் முதலாவதாக இப்போ இந்த வெள்ளாமை ஒரு நல்ல பகிரங்கமாக பலனாக இருக்கக்குள்ள மற்றவர் பார்ப்பாங்க போகக்கூட.
ஆ ஆ ம் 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 ம்.
ஆனால் கண்ணூரன்னு சொல்லுவாங்க, கேள்விப்பட்டீங்க. கேள்விப்பட்டு தானே?
ஓ கண்ணூர் கண்ணூர். ஓ
ஓ கண்ணூர். அப்படியே அந்த கண் அந்த வயலுக்கு கண்படாமல் இது ஒரு விரட்டியாகவும் வைக்கிறேன்.
ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ இரவு நேரங்களா?
அடுத்ததாக என்னென்னு சொல்லி சொன்னால், இரவு காலங்களில் இரவு வேளைகளில் இப்போ யானைகள் அது பிரவேசித்தா வயல்களுக்குள்ள பிரவேசித்தா அந்த டைமில் இது சராசராண்டு இப்படி அடிக்கும்.
ம். ஆ ரைட். காற்றுக்கு சத்தம் கேட்கும்.
காற்றுக்கு இப்படி இப்படி சராசராண்டு அடிக்கும்.
ஆ ஆ
இப்படி அடிக்கிற டைமில் அவர் யானை வந்தால் அவர் யோசிப்பார், ஓ நம்ம கள்ளனை வண்ட கிள்ளனை வந்து அடிக்கிறாண்டாப்பா, நாம கிழக்கு நோக்கி போய்த்துருண்டாப்பா, மேற்கில் போகாம என்று சொல்லி சொல்லி அவர் கிரி வேற ஒரு திசையை நோக்கி கொண்டு போவார்.
ஆ ஆ ஆ ரைட் ரைட்.
அடுத்தது இந்த வெள்ளாமை இருக்குதானே வயலுக்கான, இது இந்த இப்போ காய் பருவத்தில் இருக்கு விளைவான டைமில் இதில் கிளிகள் தங்குது, கிளிகள் தங்கும்.
ம் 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 ம். ஆ கிளியலா? ஓ ம்
அந்த டைமில் இது காற்றுக்கு இப்படி சரசரண்டு அடித்து ஆடுமா இருந்தால் அது ஒரு அந்த பறவையை விரட்டக்கூடிய ஒரு தன்மை இதில் இருக்கு.
ம். இதில் ஆ ரைட் ரைட் ரைட். அந்த சத்தத்தை கேட்க உடனே அப்படியோ இன்னொருத்தர் நம்ம விரட்டுறாங்கன்ற மாதிரி எண்ணத்தில் அது போய்த்துருமா?
அது விரட்டுறாங்கன்னு தெரியும். அடுத்தது நம்மளோட பொது எது என்றதை பற்றி எல்லையை குறிப்பு காட்டுது,
ஆ ரைட். நம்ம கண்ணு கட்டி தூரத்தில் நம்ம எல்லை எதுன்றதை காட்டும் நம்மட நம்மட.
எல்லைன்னு காட்டுது. நம்ம பார்த்தா பார்த்தது தானே இப்போ எல்லா வயல்களையும் அப்படி சும்மா தெரியுது.
ஆமாம் ஆமாம். ஆ
நம்மளோட நாலு எல்லையிலையும் அந்த இது இருக்கு.
ஓ தூரத்தில் ஒரு சில இடங்கள் நாங்கள் விலங்குதான், அது இருந்தும் கிட்டத்தில் இல்லை உங்களோட இதுக்குள்ள விலங்கு
ஓ இல்லை, நாம் எல்லைக்கு சேவியர்கள் போடுறாப்புல போட்டிக்கிறோம் படங்கால்.
போட்டுருக்கீங்க. ஆ ரைட் ரைட் ரைட். அப்படி. ஆ ஆ
சரியா? அதில் ஒரு சில இப்போ நம்ம இதெல்லாம் நமக்கு அந்த விவசாயத்தில் வந்த அனுபவங்களும் காட்சிகள்.
ஆ ஆ. மாமாக்கு சாதாரணமாக இந்த விவசாயங்க சம்மந்தமாக எத்தனை வருஷம் இப்போ அனுபவம்? எத்தனை வயசுலேருந்து இந்த விவசாயத்தில் நீங்கள்?
கிட்டத்தட்ட நான் ஒரு பதினஞ்சு பதினாறு வயசுலேருந்து எங்களோட தாப்பனு பொறுத்தால இதுகளில் ஈடுபட்டேன்.
ஆ ஆ தாப்பனண்டா தாப்பனண்டா பேரை சொன்னாலும் தான் இருக்குமே பேர் உங்களோட தாப்பன.
நான் சரியான பரிபூர்ணமான முறையில் எங்களோட தாப்பனை சொல்லுவாங்க. அவர் கொஞ்சம் இந்த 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 ஊர்லேயே சொன்னாலே கொஞ்சம் ஆட்கள் கொஞ்சம் அதிசயப்படுவாங்க, சூரத்து போடியாருன்னு சொல்லுவாங்க.
ஆ ஆ ரைட்.
ஆனால் அவர் அந்த மிச்சம் காரசூரமான ஆள்.
ம் ம்
ரெண்டு பேரும் ஆட்களை வேலையை கூட்டிகிட்டு போயிட்டு வாடிக்கு இருந்துட்டு அந்த வரம்பை கட்டுங்கன்னு சொல்லுவார்.
ம்
அதையை கட்டி கொண்டு போவாங்க. போன போகிற அடுத்த வாரம் மாறக்குள்ள சொல்லுவார், தம்பி முடிஞ்ச அந்த வரம்பு கேட்பார்.
ம்
பண்ணரம் சொல்லுவாங்க, ஓ முடிஞ்சு நாங்கள் அடுத்த வாரம் போகிறோம்.
ம்.
அப்படியே நடுப்பத்தில் போங்க, குறை இருக்குன்னு சொன்னேன், இல்லையேன்னு சொல்லுவார். அப்படியே நடுப்பத்தில் வாங்க, அண்ணாக்கு படல ஓம் போடியாருன்னு மாறா சொல்லுவாங்க.
ஆ அப்படி. ம்
அப்படி கொஞ்சம் இந்த விவசாயத்தில் கொஞ்சம் நிபுணத்துவம் பெற்ற ஒரு டிகிரி முடித்த ஒரு ஆள்.
ம். பெற்றால். ஆ சரி.
அப்படியான ஒரு மகன் தான் நான் இந்த அனிஃபா அன்னு சொல்கிறக்கூடியவர்.
நான் ஆ ஆ அப்போ உங்களுக்கு பேசுறது ஒரு பதினஞ்சு வயசுலேருந்து அனுபவம்.
பதினஞ்சு வயசுலேருந்து அனுபவம்
ஆ பதினஞ்சு வயசுல அனுபவம். இப்போ வெள்ளாமை சம்மந்தமாக ஃபுல்லாக எல்லா இதுகளும் உங்களுக்கு தெரியும். மாஷா அல்ஹம்துலில்லாஹ்.
தெரியும் தெரியும் எல்லாம் எல்லாமே தெரியும்.
ஆ அது சரி.
அந்த விதைக்கிறது நான் இப்போ தான் கொஞ்சம் அந்த வயசு கொஞ்சம் முத்தினத்தால் நான் அந்த சில அந்த விவசாய வேலையில் கொஞ்சம் தாமதப்படுத்துகிறேன்.
ம் ம்.
இருந்தாலும் நீங்கள் போட்டி போட்டு வந்தால் நான் வயசுன்னு பார்க்க மாட்டேன். உங்களோட போட்டி போட்டு நான் உங்களுக்கு முந்தைய நான் போவேன்.
சரி சரி. உங்களோட உங்களுக்கு போட்டி போட இல்லை இந்த விஷயத்துலேயும் அது போல வேறு ஆ எத்தனை வயசுன்னு கொஞ்சம் தெரிஞ்சிடலாமா?
சரிதானே? நான் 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 நானே என்ன ஆ
இப்போ உங்களுக்கு எத்தனை வயசு இப்போ சார்? இரு பதினஞ்சு வயசுலேருந்து நீங்கள் வெள்ளாமை சம்மந்தமாக தெரியுமா இல்லை? இப்போ எத்தனை வயசு இப்போ உங்களுக்கு?
ஓ இப்போ எனக்கா எத்தனை வயசுக்கு மேலே நீங்கள் சொல்கிறீங்க?
ஓ நான் நினைக்கிறேன் ஒரு அறுபத்தி அஞ்சு அறுபத்தி எட்டு அப்படி அப்படி அறுபத்தி அறு அறுபது அறுபது பாஸ் ஆகிக்கும் எப்படியும் அறுபத்தி அஞ்சுக்கு மேலே அப்படி இருக்கும்.
ஒம்பது அறுபது பாஸ் ஆயிடுச்சு, அறுபத்தஞ்சுக்கு மேலே பாஸ் ஆயிடுச்சு.
அறுபதுக்கு மேலே முள்ளே இருக்கும் நினைக்கிறேன் நான்.
ஓ அறுபது மேலே கூட இருக்கிறேன்.
ஆ சார் எத்தனை வயசு இருக்கும் இப்போ உங்களுக்கு?
இப்போ ஒரு அறுபத்தெட்டு வயசு அறுபத்தொம்பது வயசு இருக்கு.
அறுபத்தொம்பது வயசாகுது. ஆ அல்ஹம்துலில்லாஹ். பிரச்சனை நல்லா உங்களோட ஆயுளில் நீடிக்கி தரணும், ஆரோக்கியம் இருக்கணும்.
ஆ இன்னும் நான் இந்த வெள்ளாமையில் இன்னும் வைக்கணும், இன்னும் மரம் காட்ட எதிர்பார்க்குறீங்க என்ன?
இல்லை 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 நான் இன்னும் விதைக்கிறது வரம்பு காட்டுறது விளக்கம் இருக்க உங்களோட ஆயுள் அல்லாஹ் பறக்கத்து செஞ்சு நீடிக்கி தந்து நோயற்ற வாழ்வு குறைவற்ற செல்வம் என்ற மாதிரி நோயில்லாத வாழ்க்கையை தரணும்.
ஆ அல்ஹம்துலில்லாஹ். ஆமீன் ஆமீன். ஆ
நீடிச்ச ஆயுளோட நல்ல அமல் இபாதத்தோட அப்படியோ நான் மரணத்தை நோக்கிய பயணத்தோட இருக்கணும் இறைவனுக்கு.
ஆ உங்களோட துவாக்கள் தான் எங்களுக்கு பெருசு.
ஓ என்றதான்.
உங்களோட காசு பணம் தேவையில்லை, கடையில் வாங்கி தர பிளண்டி தேவையில்லை எங்களுக்கு.
அது சரி அது சரி.
இப்படியான துவாக்களை கேட்டு
உண்மையிலே எனக்கு கட சந்தோஷமாக இருக்குது. இந்த நாள் வந்து எப்படி சொல்லிச்சுன்னா மழையோட ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி மூணாம் மாதம் இருபத்தி ரெண்டாம் தேதி இருபத்தி ரெண்டாம் தேதி இன்றைக்கு மழை ஃபுல்லாக மழை மழையும் இதுமா அப்படியோ பெய்து கடை திறக்கலை.
ஓ ம
நான் அப்படி இருந்த மாதிரி இன்றைக்கு மாமா மிச்சம் நின்ற நாளாக கூப்பிட்றேன் வாங்க வாங்க அப்படின்னு சொல்லி.
ஓ
இப்போ நான் ரெண்டு முகத்தை காட்டாமலுக்கு எடுத்துட்டேன் வீடியோ எடுப்போம். ரைட்
அதே நீங்கள் உங்களோட முகத்தை காட்டாமல் எடுத்து நீங்கள்.
ஆ ரைட் இல்லை எடுப்போம் எடுப்பேன்.
ஓ
இப்போ இல்லை வீடியோவை கட்
இப்போ உங்களை தான் எடுத்துட்டு இருந்தேன்
ஓ
பண்ணிட்டுருக்கோம்.
சொன்னாங்களோ.
இப்போ என்னென்னு சொல்லிச்சேன்னா அந்த மாமா நின்ற நாளாக கூப்பிட்றேன் என்னதுக்குன்னு சொல்லிச்சேன்னா
ஓ இப்போ நான் உங்களுக்கு இதை கொண்டு வந்து காண்பிச்சுக்க என்னத்துக்குன்னு சொன்னால், இதில் இந்த இப்போ நீங்கள் உங்களுக்கு ஒரு பெண்ணை நான் திருமணம் முடிச்சு தரப்போகிறேன்.
ம் ம்
உங்களுக்கு ஆசை ஆர்வத்தை உருவாக்கிக்கிறேன்.
ம்
இப்படி இந்த விவசாயத்தை கொண்டாந்து காட்டி உங்களுக்கு ஒரு ஆசை ஆர்வத்தை உருவாக்கிறேன்.
ம் ம்
அதனால தான் நீங்கள் எத்தனை வீடியோ எடுக்கிறீர்கள், எத்தனை படங்கள் எடுக்கிறீர்கள், எத்தனை புல் பூண்டுகள் எடுக்கிறீர்கள்.
ம் இல்லை இல்லை மாமா.
அப்போ உங்களுக்கு இப்போ தனிப்பட்ட முறையில் இந்த இந்த விவசாயத்தை பற்றி தனி ஒரு ஆசை ஒன்று ஏற்படிக்கும்.
ஓ
ஆனால் என்ன போல் நான் செஞ்சிருந்த போல் நீங்களும் அந்த ஆசை ஆர்வத்தோடு நீங்களும் ஒரு ரெண்டு ஏக்கர் வயலை செஞ்சு உங்களோட புள்ள குட்டிகளை கொண்டாந்து காட்டி இப்படி மாமா எனக்கு கற்றுத்தந்த கலை, எனக்கு மாமா சொல்லி தந்த பாடம்னு சொல்லி இன்னொருத்தருக்கு நீங்கள் உங்களோட பிள்ளைகளுக்கு நீங்கள் சொல்லிக் கொடுக்கணும்னு நான் ஆசைப்படுறேன்.
ம் ம் இன்ஷா அல்லா இன்ஷா அல்லா இன்ஷா அல்லா ம் இன் இன்ஷா அல்லா இன்ஷா அல்லா. நீங்கள் நீங்கள் ஆசைப்படுறீங்க மாமா.
அதுக்காக தான் நான் உங்களை மெனக்கட்டு கூட்டி வந்தேன்.
இன்னொரு விஷயம் என்னன்னு சொல்லி எனக்கு இந்த வெள்ளாமை சம்மந்தமான வயல் சம்மந்தமான வயல் மற்றது வேறு பயிர்கள் செய்யக்கூடிய அளவுக்கு வெள்ளா விவசாயம் செய்யணும். விவசாயத்தில் கடும் விருப்பம் இன்ட்ரெஸ்ட் வந்து இனி அதுக்கு இறைவன் சில விஷயங்களை தரணும், கட்டாயம் செய்யணும்.
ஆ இல்லை நீங்கள் கட்டாயம் செய்யணும்.
மற்றது இன்னொரு விஷயம் என்னென்னு சொல்லிச்சேன்னா இன்றைக்கு ஒரு நாள் நீங்கள் கூப்பிட்ற வாங்க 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 கூப்பிட்றேன்.
ஓ நீங்கள் வரலையே.
இன்றைக்கு என்றாலும் சரி வாங்க இப்போ வாங்க போக சொல்லி கூப்பிட்றேன்.
ஆ
அப்போ நான் இனி வேலை பள்ளி சம்மந்தமாக அப்படியே போக கிடைக்கிறதில்ல, அப்படியோ வாரம் வாரமாக வந்து இன்றைக்கு எதிர்பார்க்க விதமாக உண்மையிலே மழை மழை அப்படி என்ன கொள்ள நீ அப்படி விடுவாட்டு நீ வாங்கின கொள்ள நானும் அப்படி வந்துட்டேன்.
ம் ம்
வந்த மாதிரி நானும் நினைக்க இப்படி வீடியோ எடுக்கணும் இப்படி பேசணும்னு சொல்லி ஏதோ இறைவன் நாட்டம் அப்படி நிறைய விஷயங்களை கற்றுக்கொண்டீங்க.
ஓ அவன் அவன் அவன்ற அருள் இல்லாமல் எதுவும் நடக்க மாட்டாது, தெரியும் தானே?
ம் ம்
அவன் கட்டளை பாருங்க. இப்போ அவன் வந்த நேரத்தில் நமக்கு மழை பிடிச்சிருந்தா நாம் ரெண்டு ரெண்டு பேரும் கடலில் குளிச்சா காகம் போலான்னு இருப்போம்.
ம் உண்மை. ம் எனக்கு உங்களோட அந்த பேசுகிற சில வார்த்தையெல்லாம் கடும் அந்த இதை வீடியோவே மெருகூட்டுதுன்னு நினைக்கிறேன்.
இல்லை, நாம் குடையை கொண்டாந்தோம், மழை பெய்யலையே.
ஆ ஆ உண்மை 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 உண்மை. அந்த மழை பெஞ்சா உண்மையிலே சில விஷயங்கள் இப்படி பேசிக்கொள்ள மாட்டோம்.
ஆ ஓ ஓ அல்ஹம்துலில்லாஹ்.
எடுங்க வாரமா போவோம் வெளில அடி நின்று உடனே அப்படி போவோம்.
அவன் கட்டளையின் படிக்கு நம்மளை அந்த உங்களோட மனசில் உள்ள ஆசையை நிறைவேற்றுற அளவுக்கு அல்லாஹ் தாலா உங்களுக்கு ஒரு பக்க பலனாக உதவியாக இருக்கிறான்.
ம் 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 அப்போ அப்படியோ இன்றைய நாள் தான் அப்படியே வரணும் இருந்துக்கு.
இன்றைய நாள் ஒரு பொன்னான நாள்.
ஓ இன்றைக்கு வரணும்.
இங்கே இன்றைக்கு ஒரு பொன்னான நாள் இது.
ஓ அல்ஹம்துலில்லாஹ். இன்ஷால்லா இந்த வீடியோவாக வீடியோவை நான் இன்ஷால்லா மாத்தான் மாட்டுக்கும் இன்ஷால்லா இந்த வீடியோவை வச்சிருப்பேன்னு நினைக்கிறேன்.
நீங்கள் வைக்கணும்.
இன்ஷால்லா வைப்பேன் வைப்பேன் கட்டாயம்.
ஓ ஓ செவரில் நீங்கள் கொட்டெழுத்துக்களை புரிஞ்சு அதை ஒரு படமாக பிரேம் பண்ணி வச்சுருந்தாலும் பரவாயில்லை.
ம் இல்லை இல்லை நான் நான் அதை போட்டு வைப்பேன் கட்டாயம் இன்ஷால்லா.
ஆ
வைப்பேன் நான் கட்டாயம் வைப்பேன் நான் இன்ஷால்லா. மத்தியில் ஹேத்துக்காக இருந்தேன்.
ஆனால் நீங்கள் இந்த இந்த விவசாயத்தை இப்போ கண்கொள்ளா காட்சியாக கண்டிருக்கிறீர்கள்.
ம்
இன்னும் சொற்ப காலத்துக்குள்ளே நீங்கள் இதோட முடிச்சிடாமல் நீங்களும் உங்களுக்கு இந்த இப்போ வந்திருக்கிற ஆசை ஆர்வத்தோட, மாமா நான் ஒரு மூணு ஏக்கர் பூமி எடுத்துக்கிறேன், குத்தகைக்கு எடுத்துக்கிறேன், இல்லாட்டி குத்தகைக்கு எடுக்கணும், இதில் நான் ஒரு விவசாயம் செய்யணும், இதில் நான் கொஞ்சம் அனுபவப்படணும், நான் இப்போ இந்த டெய்லர் தொழிலை நான் நம்பி வாழ இயலாது, இதில் நான் செய்யணும் மாமா, எனக்கு ஒரு ஒரு கலையை கற்றுத்தாங்க, இதை எனக்கு முன்மாதிரியாக நீங்கள் முன்னுக்கு நின்று என்ன பின்னால் வழி நடத்தி தாங்கோ என்று சொல்லி இந்த வழியை காட்டுத்தாங்கன்னு நீங்கள் சொல்லணும்.
ம் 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 இன்ஷா அல்லா இன்ஷா அல்லா கட்டாயம்
அதுக்கு பிறகு தான் நான் சந்தோஷப்படுவேன்.
இன்ஷா அல்லா உண்மைக்கும்.
உங்களை கொண்டாந்து காட்டினதுக்கு, பாடசாலையில் உங்களை கொண்டாந்து சேர்த்ததுக்கு நீங்கள் படிக்கல, புத்தகத்தை கதிரைகளை வச்சு போட்டு கடலில் கொண்டு குளிச்சுட்டு போனால் அதில் அர்த்தம் இல்லையே.
ம் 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 உண்மை உண்மை உண்மை.
இங்கே நான் கூட்டின்னு மாமா என்னத்தை கொண்டு வந்தார், என்ன செய்கிறார் என்றதை நீங்கள் அறிஞ்சிடணும்.
இன்ஷா அல்லா உங்களோட துவா துவாவில் சேர்த்துக்கொள்ளுங்க. நீங்கள் சொல்கிற மாதிரி இன்ஷா அல்லா மாமா எனக்கு இந்த இப்போ நான் பேச்சுக்காக இந்த வீடியோக்காக பேசலை.
இன்ஷா அல்லாஹ், இன்ஷா அல்லாஹ். ம்
உண்மையிலே நீண்ட நாளாக எனக்கு அந்த ஆசை ஆர்வம் இருந்தது தான்.
ஓ இன்ஷா அல்லாஹ்.
ஆனால் உண்மையிலே அந்த அது சம்மந்தமான விஷயத்தில் நீங்கள் அந்த துறையில் நீங்கள் இருக்கிறீர்கள்ன்றது உண்மையிலே எனக்கு கடும் சந்தோஷமாக இருக்குது.
ம்
சில விஷயங்கள் அறிஞ்சு கொள்ளலாம் இன்ஷா அல்லா. நீங்கள் அந்த துவாவில் சேர்த்துக்கொள்ளுங்க இன்ஷா அல்லா. அடுத்த கட்டம் பார்ப்போம்.
சரி,
வீடியோவை நம்ம கட் பண்ணுவோம் இன்ஷா அல்லா.
ஆ சரி.